வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு கணக்கு அளவைகள் ஒன்றுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். அலகு ஐந்து எண்ணும் எழுத்தும். சரியா? பொருட்களின் நீளத்தை எழுதுக. இப்போ வந்து இங்கே அவங்களே ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. படத்தில் ஸ்கேல், அதாவது அளவுகோல் இருக்குது. அந்த அளவுகோலில் பென்சில் வந்து எத்தனை நீளம் சென்டிமீட்டர் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். பதினான்கு சென்டிமீட்டர். சரியா? இங்கே இந்த பேனா, நான் அது ஆறுலேருந்து பதினைந்து வரை கொடுத்துருக்காங்க. பத்து சென்டிமீட்டர் இந்த பேனாவின் நீளம். அடுத்து வண்ணப்பட்டைகளின் நீளத்தை அளந்து கீழ்காணும் அட்டவணை. ஒவ்வொரு வண்ணப்பட்டை இப்போ வந்து மஞ்சள் ஆறு சென்டிமீட்டர், வெள்ளை ஐந்து சென்டிமீட்டர், பச்சை ஏழு, நீலம் ஒன்பது, இளஞ்சிவப்பு ஆனால் பிங்க் கலர் பத்து சென்டிமீட்டர், சிவப்பு பதினோரு சென்டிமீட்டர். பொருட்களின் நீளத்தை சென்டிமீட்டரிலும் மில்லிமீட்டரிலும் எழுதணும். இப்போ வந்து இந்த பேனா இந்த எவ்வளோ இருக்குது இந்த ஸ்கெட்ச் அப்படின்னு சொன்னிங்கன்னா பத்து சென்டிமீட்டர் இருக்குது படத்தில். அப்போது அது நூறு மில்லிமீட்டர். ஒரு சென்டிமீட்டர் பத்து மில்லிமீட்டர் is equal to ஒரு சென்டிமீட்டர் இல்லையா? அதனால் நூறு மில்லிமீட்டர் இருக்குது. இப்போ இந்த ப்ரஷ் வந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர், நம்ம பத்தால் பெருக்கணும்னா நூற்றி இருபது மில்லிமீட்டர் இருக்குது. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ராமு தனது பென்சிலை அளந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர் என்றான். குமார் தனது பென்சிலை அளந்து தொண்ணூறு மீட்டர் தொண்ணூறு மில்லிமீட்டர் என்றான். இப்போ இருவரில் யாருடைய பென்சில் நீளமானதுன்னா ராமுடைய பென்சில் தான். ஏன்னா ராமு இப்போ குமாருடைய பென்சில் வந்து மில்லிமீட்டரில் இருக்குது, ராமுடைய பென்சில் சென்டிமீட்டராக இருக்குது. இதை மில்லிமீட்டராக மாற்றணும்னா நூற்றி இருபது சென்டிமீட்டர் வரும். அதனால் ராமுவின் பென்சில் தான் நீளமானது. இப்போ வாணியின் உயரம் தொண்ணூற்றி ஆறு சென்டிமீட்டர், கவிதாவின் உயரம் தொள்ளாயிரத்தி அறுபது மில்லிமீட்டர் எனில் இருவரில் யார் உயரமானவங்க? ரெண்டுமே இரண்டு இருவருமே சம உயரமானவர்கள். ஏன்னா தொண்ணூற்றி ஆறு பெருக்கல் பத்து மில்லி சென்டிமீட்டரை மில்லிமீட்டராக மாற்றுறதுக்கு பத்தால் பெருக்கணும். பெருக்கணும்னா அதே உயரம் தான் கிடைக்கும். சரியா? ரெண்டு பேரும் சமம். இப்போ அகிலும் முகிலும் நண்பர்கள், இருவரும் வெவ்வேறு கிராமங்களில் வசிக்கின்றனர். அவங்களுக்கு கிராமங்களின் இடைப்பட்ட தொலைவு, கிராமங்களின் இடைப்பட்ட தொலைவு என்பது வந்து அதிகமான தொலைவு தான். அதனால் கிலோமீட்டர். சரியா? மீட்டரோ மில்லிமீட்டரோ வராது. இப்போ நூறு சென்டிமீட்டர் நீளமுள்ள கயிறை அன்பும் அனிதா நூறு மீட்டர் நீளமுள்ள கயிறும் வாங்கினாங்க. யாருடைய கயிறு அதிகமானது அல்லது எந்த கூற்று சரியானது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே இருவர் வாங்கியதும் ஒரே அளவுடையவை. இப்போது ஒரு மீட்டருக்கு நூறு சென்டிமீட்டர், ஒரு மீட்டர் is equal to நூறு சென்டிமீட்டர். அதனால் ரெண்டுமே சமம் தான். இப்போ மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றி கட்டத்திலிருந்து பொருத்தமான விடையை எழுதணும். இப்போ மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றணும், அதாவது மேல் இனத்திலிருந்து கீழ் இனத்தாக மாற்றுறதுக்கு நூறால் பெருக்கணும். அப்போது எல்லாற்றையும் நூறால் பெருக்கணும்னா நமக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்பது மீட்டர் தொள்ளாயிரம் சென்டிமீட்டர், பத்து மீட்டர் ஆயிரம் சென்டிமீட்டர், நான்கு மீட்டர் நான்கா நானூறு சென்டிமீட்டர், ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர், ஐந்து மீட்டர் ஐநூறு சென்டிமீட்டர்னு எழுதிக்கிடணும். சரியா? இப்போது மாணவர்கள் நீளம் தாண்டுதலில் எடுத்த அந்த போட்டியில் அவங்க எவ்வளோ தூரம் நீளம் தாண்டினாங்க அதை நமக்கு மீட்டராகவும் சென்டிமீட்டராகவும் நம்ம இனமாற்றம் செய்யணும். இப்போ ஜான் வந்து ஆறு மீட்டர் தூரம் தாண்டி இருக்கிறாரு, அது சென்டிமீட்டரில் அறநூறு பெருக்கள் நூறு இல்லையா? கவிதா முந்நூறு சென்டிமீட்டர் அப்படின்னா ஒரு மூணு மீட்டர் தாண்டி இருக்காங்க. இங்கே நூறு சென்டிமீட்டர் ஃபாத்திமா தாண்டி இருக்காங்க, நூறு ஒரு மீட்டர். உமா ஏழு மீட்டர் தாண்டி இருக்காங்க, எழுநூறு சென்டிமீட்டர். ராணி ரெண்டு மீட்டர் தாண்டி இருக்காங்க, இரநூறு சென்டிமீட்டர் தாண்டி இருக்காங்க, அதனால ரெண்டு மீட்டர். இப்போ ஓட்ட போட்டியில் மாணவர்கள் ஓடின தூரம் சென்டிமீட்டரில் இருக்கிறது நம்ம மீட்டரில் மாட்டணும். சரியா? அப்போது நமக்கு கீழ் இனத்திலிருந்து மேலினமாக மாற்றுறதுக்கு வகுக்கணும். இப்போ சென்டிமீட்டரில் இருக்கிறத மீட்டராக மாற்றுறதுக்கு அல்லது இல்லை மீட் சென்டிமீட்டரில் இருக்கிறத மீட்டராக மாற்றுறதுக்கு நம்ம நூறால் வகுக்கணும். இப்போ கவின் ஓடிய தூரம் மூ மூவாயிரம் சென்டிமீட்டர்னால் முப்பது மீட்டர், ஆறாயிரம் அறுபது மீட்டர், எட்டாயிரம் சென்டிமீட்டர் எண்பது மீட்டர், பத்தாயிரம் சென்டிமீட்டர் நூறு மீட்டர், ஆயிரம் சென்டிமீட்டர் பத்து மீட்டர். சரியா? நூறால் வகுக்கணும். சரியான விடை எட்டு மீட்டர். மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்? நூறால் பெருக்கணும். ஆகவே எண்ணூறு சென்டிமீட்டர் என்பது சரி. ஒன்பதாயிரம் சென்டிமீட்டர் அதுக்கான மீட்டர் என்ன அலகு அப்படின்னா நமக்கு வந்து தொண்ணூறு மீட்டர். சரியா? அடுத்து எது பொருந்தாத கூற்றுனா எழுபது சென்டிமீட்டர் is equal to ஏழு மீட்டர் தவறு. சரியா? எழுநூறு சென்டிமீட்டர் தான் ஏழு மீட்டராக வரும், மீதி எல்லாமே சரியாக இருக்குது. சிவா தனது அரைக்கச்சையின் நீளம், அதாவது பெல்ட், அவங்க நீளத்தை மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் மீட்டர்லேயே அளந்து எழுதுனா அப்போ அந்த சரியான அளவுகள் இப்போ ஆயிரம் மில்லிமீட்டர் நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர் என்பது சரியான விடை, அதாவது ஆப்ஷன் அ. இப்போ கார்த்தி மூணு மீட்டர் நீளமுள்ள வீட்டுச் சுவரில் ஒரு அலமாரி அமைக்க விரும்புகிறாருன்னா எந்த அளவில் அமைக்க முடியும்? மூணு மீட்டர்னால் கிட்டத்தட்ட அல்ல கட்டாயம் முந்நூறு சென்டிமீட்டர் இருக்கும், அதுக்குள்ளே தான் அவர் வந்து அலமாரி வைக்க முடியும். இங்கே முந்நூறு சென்டிமீட்டர் இல்லை, இப்போ நானூறு சென்டிமீட்டர் மூணு மீட்டரை விட அதிகம், முந்நூற்றி ஐம்பதும் மூணு மீட்டரை விட அதிகம். இப்போ அதனால் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டரில் தான் அவர் அலமாரி வைக்க முடியும். சரியா? பொறுத்துக ஒன்பது மீட்டர் நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னா தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், ஐந்து மீட்டர் ஐநூறு சென்டிமீட்டர், ஏழு மீட்டர் ஏழு சென்டிமீட்டர் அப்படின்னா எழுநூற்று ஏழு சென்டிமீட்டர், எட்டு மீட்டர் எண்ணூறு சென்டிமீட்டர், ஒரு மீட்டர் பத்து சென்டிமீட்டர் அப்படின்னா நூற்றி பத்து சென்டிமீட்டர். மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுறதுக்கு எல்லாருக்கும் தெரியும், நூறால் பெருக்க வேண்டும். இந்த சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. எண்ணூற்று எழுபத்தி மூணு சென்டிமீட்டரில் எட்டு மீட்டர் எழுபத்தி மூணு சென்டிமீட்டர், இங்கே நூற்று பதினோரு சென்டிமீட்டரில் ஒரு மீட்டர் பதினோரு சென்டிமீட்டர், இரநூற்றி எட்டு சென்டிமீட்டரில் ரெண்டு மீட்டர் எட்டு சென்டிமீட்டர், ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் ஐந்து ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர், அறுநூற்று ஐம்பத்தி ஆறு ஆறு மீட்டர் ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர். மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றி கட்டத்திலிருந்து பொருத்தமான விடை எழுதணும். இப்போ அறுபத்தி ஐந்து மீட்டர், அதாவது மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுறதுக்கு நம்ம நூறால் பெருக்கணும். ஆறாயிரத்தி ஐநூறு சென்டிமீட்டர், எண்ணூற்று ஐந்து சென்டிமீட்டர், எட்டாயிரத்தி இரநூறு சென்டிமீட்டர், பத்து மீட்டர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி இருபத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்பது மீட்டர் அறுபத்தெட்டு சென்டிமீட்டர் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு சென்டிமீட்டர். அடுத்து பாருங்க, ராமு குண்டு எறிதல் போட்டியில் இருபது மீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் தூரம் வீசினார். அப்போது அதை சென்டிமீட்டரில் கூற சொல்லியிருக்காங்க. இருபது மீட்டரை சென்டிமீட்டரை மாற்றினா ரெண்டாயிரம் சென்டிமீட்டர், அது கூட பதினைஞ்சு சென்டிமீட்டரை கூட்டிக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்டிமீட்டர். இப்போ அனிதாவின் உயரம் நூறு மீட்டர் ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். அப்போ நூற்று ஐம்பத்தி ஒரு மீட்டருக்கு நூறு சென்டிமீட்டர் எனில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். இங்கே சுற்றுச்சுவரின் நீளம் பதினஞ்சு மீட்டர் அப்படின்னா அந்த நீளத்தை ஆயிரத்தி ஐநூறு சென்டிமீட்டர் எனவும் கூறலாம். இப்போ மணி ரெண்டு மீட்டர் உள்ள விட்டமுள்ள வட்டம் வரைஞ்சான். குமார் அவனுக்கு பிடித்த அளவில் வட்டம் வரைஞ்சான். யார் வரைஞ்ச வட்டம் பெரிது? மணி வரைஞ்ச வட்டத்துக்கு அளவு கொடுத்துருக்காங்க. குமார் வரைஞ்ச அட்ட வட்டத்துக்கு எந்த அளவும் கொடுக்கல. ஒருவேளை இந்த ரெண்டு மீட்டர் விட்டமுள்ள வட்டத்தை விட பெருசாகவும் வரைஞ்சிருக்கலாம், சின்னதாகவும் வரைஞ்சிருக்கலாம். அதனால் நம்ம அதை கண்டறிய இயலாது என்பது தான் நமக்கு விடை. நானே செய்வேன். பென்சிலின் நீளம் எவ்வளவு? இங்கே இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஐந்து மில்லிமீட்டர். சரியா, இருபத்தி மூணுக்கும் இருபத்தி ரெண்டுக்கும் நடுவில் இருக்குதா அந்த பென்சில், அதனால் அந்த ஆன்சர். நாலு சென்டிமீட்டர் அளவுள்ள பொருள் இதில் எது அப்படின்னா இந்த ஷார்ப்னர் தான். நமக்கு பார்த்தாவே தெரியும் நாலு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது. கொடுக்கப்பட்டுள்ள அலகுகளில் மிகச்சிறிய அலகு, மிகச்சிறிய அலகு மில்லிமீட்டர். சரியா, மே millimetre, centimetre, metre, kilometre, millimetre தான். ஒரு சென்டிமீட்டர் என்பது பத்து மில்லிமீட்டர். அந்த ஸ்கேலில் ஜீரோலேருந்து ஒன்று வரைக்கும் உள்ள சின்ன சின்ன கோடை எண்ணி பார்த்தீங்கன்னா பத்து கோடு இருக்கும். அதனால் பத்து மில்லிமீட்டர். துணி கடைக்காரர் பயன்படுத்தும் திட்ட அலகு என்னது அப்படின்னா மீட்டர் தான். சரியா, அவர் மீட்டரில் தான் அளந்து கொடுப்பாரு துணிகளை. ஆறு மீட்டர், அதை எப்படி நம்ம வந்து சென்டிமீ எப்படின்னா ஆறு பெருக்கல் நூறு சென்டிமீட்டர். சரியா, ஆறு பெருக்கல் ஆயிரம் கிடையாது. மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுறதுக்கு நூறால் பெருக்க வேண்டும். இப்போ ஏறு வரிசையில் அமைந்துள்ளது எதுனா மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர். அடுத்து என்ன வரணும் அப்படின்னா கிலோமீட்டர். ஆனால் அது இல்லை, இதுதான் சரியான வரிசை. மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுவதற்கு கொடுக்கப்பட்ட எண்ணை நூறால் பெருக்க வேண்டும். சரியா, சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றணும்னா நூறால் வகுக்கணும். ஒரு விளையாட்டு திடலின் நீளம் எட்டாயிரம் சென்டிமீட்டர். இதை மீட்டராக இனமாற்றம் பண்ணணும்னா எண்பது மீட்டர். ஐம்பது மீட்டர் ஐந்து சென்டிமீட்டர். இதுக்கான சரியான விடை ஐயாயிரத்து ஐந்து சென்டிமீட்டர். சரியா, ஆன்சர்ஸை சரியாக எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஆன்சர்ஸ் எல்லாமே உங்களுடைய ஷீட்டில் விடைத்தாளில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.